Anbu Magal channel பார்த்துட்டு இருக்க எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து நம்ம ஹெர்பல் கலெக்ட் பண்ண போகிறோம். அந்த vlog தான் பார்க்க போகிறீங்க. அப்படியே பார்க்கறதுக்கே அப்படியே பச்சை பசேர்னு எல்லோ எல்லாம் கலந்து கண்ணுக்கு குளிர்ச்சியாக செம்ம அழகாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து நாம் இப்போ எங்கே வந்திருக்கோம், வந்திருக்க இடம் என்னன்னு தெரியுமா அப்படிங்கிற மாதிரி ஆவாரம்பூ வந்து கலெக்ட் பண்ண வந்திருக்கோம். ஆவாரம்பூ பார்த்திங்கன்னா அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக செம்மையாக பூத்துருக்குங்க. ஸோ ஆவாரம்பூ தான் ஃபஸ்ட்டு கலெக்ட் பண்ண போகிறோம். இன்றைக்கி என்னென்ன ஹெர்பல்லாம் நான் கலெக்ட் பண்ண போகிறேன் அப்படிங்கிறத ஃபுல் லாங் வீடியோவில் வந்து பாருங்கள். நம்மளோட அன்பு மகள் ப்ராடக்டில் ரெடி பண்ணுற இந்த மாதிரியான இன்க்ரீடியன்ட் எல்லாமே, கலெக்ட் பண்ணுற இன்க்ரீடியன்ட் எல்லாமே வந்து நேச்சுரலாக இருக்கிற இடத்துல தான் நாங்கள் வந்து கலெக்ட் பண்ணிட்டு வந்து செய்வோம். அப்போ தான் வந்து எந்த விதமான கெமிக்கலும் இருக்காது. ஸோ ஹேருக்குமே சரி, அதுக்கப்புறம் ஸ்கின்னுக்குமே வந்து ரொம்பவே நல்லதாக இருக்கும். ஆவாரம்பூ பார்க்கும் போதே அவ்வளோ ஆசையாக இருக்குங்க. ஆவாரம்பூவில் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஆவாரம்பூ இன்டேக் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சுகர் வந்து கண்ட்ரோல் ஆகும். அது ஆவாரம்பூ டீயாக போட்டு குடிக்கணும் அப்படின்னு கூட அவசியம் இல்லைங்க. இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும் போது பருப்பு போட்டு அது வந்து கூட்டு மாதிரி செய்யலாம், சாம்பார் செய்யலாம், பொரியல் செய்யலாம். அப்படியும் வந்து நீங்கள் இன்டேக் எடுத்துக்கலாம். இல்லைன்னா இந்த மாதிரி சீசன் டைம் அப்போது எடுத்து காய வச்சு எடுத்து வச்சு நீங்கள் வந்து வருஷம் ஃபுல்லாகவும் வச்சு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஃபேஸ் பேக்கில் வந்து எல்லா ஃபேஸ் பேக்லேயும் நான் வந்து ஆவாரம்பூ ஆட் பண்ணுவேன். அது மட்டும் இல்லாமல் ஹேர் ஆயில் ரெடி பண்ணுறதுக்கு ஹேர் பேக்குக்கு கூட நான் வந்து ஆவாரம்பூ ஆட் பண்ணுவேன். இது வந்து எப்படி சொல்கிறது, ஒரு கோல்டன் மாஸ்க்கு, அதுக்கப்புறம் வந்து எப்படி ஒரு தங்கம் மாதிரி தக தகன்னு இருக்கணும் அப்படின்னா இந்த ஆவாரம்பூ வந்து யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நான் ஃபஸ்ட்டு ஆவாரம்பூ கலெக்ட் பண்ணிக்கிறேன். ஆவாரம்பூ முடிஞ்ச அளவுக்கு கலெக்ட் பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் ரொம்ப வந்து லேட் ஆகிடுச்சு, வெயிலும் வந்து வர்ற மாதிரி ஆயிடுச்சு. அதனால ஆவாரம்பூ கலெக்ட் பண்ணது மனசில்ல இருந்தாலும் போதும் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறேன். இன்னும் இந்த இங்கே பார்த்தீங்கன்னா இந்த சைடு ஃபுல்லாக கலெக்ட் பண்ணிட்டோம். இன்னும் அந்தாண்டெல்லாம் நிறைய இருக்குது. இதே வந்து தூக்க முடியல. இன்னும் வந்து 2-3 ஹெர்பல் வந்து கலெக்ட் பண்ண வேண்டியது இருக்குது. அவங்க வேறு ஃபோனுக்கு மேலே ஃபோன் அடிச்சுக்கிட்டே இருக்காங்க. என்னோடய ஸ்டாஃபோட வீட்டுக்கு தான் வந்து போக போகிறோம். ஸோ அக்கா சீக்கிரம் வாங்கன்ட்டு, அதனால் இப்போ அங்கே போக போகிறோம். இதுக்கு நடுவில் வந்து இந்த ஆர்த்தி பொண்ணு சாப்பிட்றது, அப்புறம் இன்னும் சில பல ஃபன்லாம் வந்து பண்ணியிருக்கா. அது எல்லாமே நாங்கள் வந்து ஷார்ட் வீடியோவாக போட்டிருக்கோம். பூஜா வந்து அதை லாங் வீடியோவாக எடுக்க மறந்துட்டாங்க. அது ஷார்ட் வீடியோவில் வந்து செக் பண்ணி பாருங்கள். ஆவாரம்பூ முடிஞ்சிச்சு. அடுத்தது இப்போ கிளம்பலாம், அடுத்த இடத்துக்கு போகலாம். செம்மையாக இருக்குதுங்க. பீச்சா? எஸ், இது நாட்டரசம்பட்டு ஊராட்சியில் மேல்பாக்கத்தில் ஒரு பீச் வந்து நாங்கள் உருவாக்கியிருக்கோம். இங்கே பாருங்க, செம்ம.
ராஜக்கா மீன் பாரு. ராஜக்கா எவ்வளவு பெரிய மீன் பாரு.
ஐயோ, அது செத்து கிடக்குடி மீன்.
ஆமாங்கா,
ஏ, அந்த அள்ளி செம்மையா இருக்கு பத்தியா?
அதே மாதிரி குட்டி மீன்.
ஒயிட்டு கலந்து சூப்பரா இருக்கு.
இறங்கி போய் பச்சிங்க நம்மக்கா.
ஐயோ வேணாம், அப்புறம் சிவா என்ன திட்டுவாரு பாவம். அச்சோ அப்பாக்கு நான் பதில் சொல்ல முடியாது. மீன் நம்ம சவுண்ட் கொடுத்தோன்னே எல்லாம் உள்ள போயிடுச்சு.
உள்ள போய்.
செம்மையா இருக்குது. காத்து செம்ம, அங்க பாரு, வாத்து செம்ம அழகா பறக்குது பாருங்க.
காத்து பாருங்கக்கா.
பாரு கொக்கா கொக்கு, வாவ், தெரியுதா? செம்மையா இருக்கு, சரியா இருக்குது. ஸோ இன்க்ரீடியன்ட் கலெக்ட் பண்ண வந்த இடத்துல அப்படியே ஆன் the வேல இந்த இடம் செம்ம சூப்பராக இருந்தது. அப்படியே உங்களுக்கு ஒரு விஷுவல் காட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் ரிலாக்ஸ்டாக அப்படியே கொஞ்சம் என்ஜாய் பண்ணுவோம். எப்படி இருக்கு இந்த இடம்? நல்லா இருக்கா? செம்மையா இருக்குது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. கீழே இறங்கி தண்ணியில கால் வைக்கலாமான்னு பார்க்குறேன், ஆனால் இறங்குறதுக்கான வாட்டம் இல்லை. அதுவும் இல்லாமல் இது எப்படி இருக்குன்னு தெரியல, தண்ணியும் கொஞ்சம் க்ளீனாக இருக்க மாதிரி தெரியல. அதனால வேண்டாம், பார்த்து ரசிக்கிறதோட நம்ம வந்து முடிச்சுக்கலாம். செம்ம சூப்பராக இருக்கு. முடக்கத்தான் வந்து கலெக்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஃபர்ஸ்ட் ஆவாரம்பூ, இப்போ செகண்ட் வந்து முடக்கத்தான் கலெக்ட் பண்ணுறோம். இந்த முடக்கத்தான் எதுக்காக அப்படின்னா மூட்டு வலி, கை கால் வலி பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு வந்து நம்ம வந்து தொக்கு ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அது வெறும் முடக்கத்தான் மட்டும் வச்சு இல்லைங்க, முடக்கத்தான், பிரண்டை, அதுக்கப்புறம் இன்னும் நிறைய இன்க்ரீடியன்ஸ்லாம், அதாவது மிளகு, ஜீரகம் எல்லாமே வந்து போட்டு நம்ம வந்து ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். தொக்கு உங்களுக்கு வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து ஃப்ரெஷ் பேட்சை எதுக்கு வந்து நம்ம எல்லாமே கலெக்ட் பண்ணுறோம் அப்படின்னா கிறிஸ்மஸ்க்கும் நியூ இயர்க்கும் சேர்த்து நம்ம வந்து ஆஃபர் போடுறோங்க, அதுக்காக தான் வந்து கலெக்ட் பண்ணுறோம்.
அக்கா உங்களை விட நான் நிறைய பறிச்சேன்.
என்னோட நிறையா அங்கே ராஜிக்கிட்ட இருக்கிறத வாங்கிட்டு வந்துட்டு என்னோட நிறைய பறிச்சிட்டாங்களா அந்த அம்மா.
ஆமாங்க்கா, இங்க பாருங்களா.
சரி, நீ தான் அவ்வளோ தைரியமான ஆளாச்சே, எனக்காக ஒன்று பண்ணு. எனக்கு இந்த அல்லிப்பூ வேணும், எனக்கு அல்லிப்பூ பறிச்சு கொடு.
சொல்லுங்கக்கா, பண்றேன். எந்த அலிப்புக்கா?
தாருக்கே இங்கே பார்த்தியா எவ்வளோ பெரிய குளமா ஏரியா என்னன்னுலாம் எனக்கு தெரியல, பட் சூப்பராக இருக்குது. இந்த பூ வந்து அவ்வளோ அழகாக இருக்குது. எனக்கு அந்த ஒரு பூ கையில் வந்து வச்சு பார்க்கணுன்னு ஆசையாக இருக்குது. காலையில் பார்த்தீங்கன்னா நான் மட்டும் தனியாக சரி போடி, நானே வந்து எப்படியாவது கஷ்டப்பட்டு பறிச்சுக்கிறேன். இந்த அல்லிப்பூ ஒன்று சொல்லணும் அப்படின்னா காலையில் பார்த்தீங்கன்னா ஒயிட்டாக அப்படியே லைட் பிங்காக மாறுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி லைட் பர்பிள் கலர் மாதிரி மாறுது. ரொம்ப சூப்பராக இருக்குங்க. தண்ணி கொஞ்சம் மோசமாக தான் இருக்குது, பட் எனக்கு அந்த ஒரு பூ எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. பார்த்தீங்களா நிறைய அங்கங்கே இருக்குது, அழகாக இருக்குது. சரி ஓகே, பார்த்து மட்டும் ரசிச்சுக்கலாம் விடுங்க. கடைசியில் பறிச்சு தர மாட்டேன்ட்டல்ல நீ.
குச்சி குச்சி எடுத்து இது பண்ணலாமாக்கா?
இந்நேரம் உங்கள் அண்ணன் மட்டும் இருந்திருந்தாருன்னு வச்சுக்கோயேன், எங்க எனக்கு அந்த பூ வேணும்னா நான் குதிச்சு ஓடி போய் எடுத்துருப்பார்.
கொஞ்சம் பயமாக்குதுங்கக்கா.
சரி வா, உனக்கு ஏதாவது ஒண்ணுன்னா நான் தான் பதில் சொல்லணும். வேண்டாம் வேண்டாம், வா வா.
அக்கா, நான் ஒன்றா ஒரு ஐடியா தரேங்க்கா.
என்ன ஐடியா?
இந்த மரக்கட்டையை தூக்கி அங்கே போட்டுருவேன்.
போட்டு அது மேலே நீ ஏறி போறியா?
ஏறி போகிறேன், எனக்கு பிடிச்சிக்குங்க. ஆனால்
நீ இந்த எல்சார் நினப்பா அப்படி இப்படி கால் வச்ச உடனே எல்லாமே உனக்கு வந்து ஐஸ் கியூபாக மாறிடும். இவங்க அப்படியே இப்படி நடந்து போய் அதை எடுத்து கிளம்பலாம் வா, வாயை கிளறாத. இப்போ வந்து நம்ம ஸ்டாஃப் வீட்டுக்கு வந்திருக்கோம், சரிங்களா? வந்துட்டு இங்கே கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு இங்கே கொஞ்சம் இன்க்ரீடியன்ஸ்லாம் கலெக்ட் பண்ண வேண்டியது இருக்குது, அதை கலெக்ட் பண்ண போகிறோம். ஆல்ரெடி வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இங்கே அப்படியே என்னென்ன ஹெர்பல் இருக்குங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். போய் உட்கார வச்சு. இது பார்த்திங்கன்னா திருநீற்று பச்சிலை. இது வந்து நம்ம ஆக்னி பேக்கில் வந்து நம்ம ஆட் பண்ணுவோம். இது பார்த்திங்கன்னா அவ்வளோ நல்ல வாசனை இருக்கும். இது ஒரு வகையான துளசி வெரைட்டி தான், ஆனால் இது துளசி கிடையாது. இந்த திருநீற்று பச்சிலை வந்து பிம்பிள்ஸ் வந்து ரிமூவ் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். இன்னொரு மெயின் விஷயம் என்னென்னா, இந்த மாதிரி காடுகளில் நம்ம வந்து காடு கழனி அந்த இடத்துல வந்து வீடு கட்டியிருக்கோம்னா இதை கண்டிப்பாக வச்சுருப்பாங்க. ஏன்னா பாம்பு வராது இந்த செடி இருந்துச்சுன்னா. அடுத்தது பார்த்திங்கன்னா இங்கே அதுக்குள்ளே வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க. பார்த்திங்கன்னா முடக்கத்தான் கொடி ஏறி இருக்கு பத்தியா, அதுக்குள்ளே அங்கே முடக்கத்தான் பறிச்சிட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இங்கே சுண்டக்காய், சுண்டக்காய் அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அண்டு கொய்யா இலை, வேப்ப மரம் வச்சுருக்காங்க.
உங்க ஸ்டாஃப்ன்றதை ப்ரூவ் பண்ணிட்டாங்க.
இந்த ஆமாம் மருதாணி வந்து நான் வந்து மேக்ஸிமம் இவங்க வீட்டோட மருதாணி தான் வாங்கி வைப்பேன். அவ்வளோ சூப்பராக டார்க்காக இருக்கும். இதுக்கு முன்னாடி வச்சது பார்த்திங்கன்னா இப்போ லைட் ஆயிடுச்சு. இந்த மருதாணி வந்து செம்ம டார்க்காக பிடிக்குங்க. மருதாணி டார்க்காக பிடிக்கணுங்கிறதுக்காக இந்த பாக்கு போட்டு அரைக்கிறது, அதுக்கப்புறம் புளி, லெமன் ஜூஸ் இந்த மாதிரிலாம் போடுவாங்கள்ல. இந்த மருதாணிக்கு எதுவுமே வேணாங்க, அவ்வளோ சூப்பராக டார்க்காக பிடிக்கும். சரி, வந்துட்டு வெளியிலேயே பேசிகிட்டு இருக்கோம், ஃபஸ்ட்டு உள்ளே போயிடலாம். Thank you.
அவள் ஐஸ் கட்டி போட்டு ஐஸ் தண்ணி வேணுமா?
தண்ணி ஏ எனக்கு வேணாம்,
ஐஸ் கட்டி போட்டா சில்லுன்னு தண்ணி எடுத்துட்டு வா.
எனக்கு நார்மல் வாட்டரே கொடுங்க, நான் கூலிங் குடிக்க மாட்டேன்.
எத்துருவா?
இவங்களுக்கு கூல் ட்ரிங்க்ஸ் வேணும், அப்புறம் ஐஸ் கியூப் போட்ட தண்ணி வேணும், இன்னும் என்னென்ன வேணும்? உட்காரு. அதான் அது பாரு ஜூஸு.
ஆப்பிள் ஜூஸ் மேம், ஆப்பிள் ஜூஸு plus கொடை பிடிக்கணும்.
அப்பா.
ஃபோட்டோ நல்லா இருக்குது. ஓகே மேம், அவங்க பாருங்க, ரெண்டு பேரும் சிரிச்சுட்டே இருக்காங்க.
ரெண்டு பேருக்கும் என்னது நீண்ட நாள் ஆசை நடக்குமா நடக்காதான்னு தெரிஞ்சு நல்லபடியாக நடந்துருச்சு அப்படிங்கிற ஒரு மனசுக்குள்ள பூரிப்புன்னு நினைக்கிறேன்.
ஆமா மேம், இன்னொன்னு இருக்குக்கா.
ஆக்சுவலாக வந்து நானுமே அதே பயத்தில் தான் இருந்தேன். எங்கள் கல்யாணம் நடக்கும்போது தாலி கட்டுற வரைக்கும் ரீல்ஸ் பண்ணலாம், தாலி கட்டுற வரைக்கும் யாராவது வந்து நிறுத்துங்க அப்படின்னு சொல்லிடுவாங்களோ அப்படிங்கிற ஒரு பதட்டத்துல பயத்துல இருந்தேன். அதே மாதிரிதான் இவங்களும். இங்க பத்தி அது என்னது, அந்த ட ட ட ட ட ட அந்த ஒரு ரீல்ஸ் வரும்ல.
ஒன்னாந்தரம் நினைக்கிறேன்.
ஓகே ஓகே, ரீல்ஸ் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு இது போட்டுக்கணும் ஆர்த்தி.
ம்.
இங்கே பாரு. ஃபஸ்ட்டு இப்படி. ஓகே, அடுத்தது இதில். புரிஞ்சா?
புரிஞ்சிச்சுங்கக்கா.
செய்யலாமா?
ஒரு டேக்கில் முடிச்சிடுவீங்க. ஒரு டேக்கில் முடிச்சிடுவீங்க.
இதோட இல்லை, இதோட 4-5 டேக் போயிடுச்சு. இவளுக்கு சொல்லி கொடுத்து சொல்லி கொடுத்து முடியல.
முடிக்கலாம்க்கா.
முடிக்கலாமா? முடிக்கலாமா? ஓகேவா?
சரி, ஓகே.
சரி.
இது லாங்லேயே இருக்கட்டும். நீங்கள் அதை கொடுங்க. நீங்கள் ஒரு டேக்கில் முடிச்சிட்டீங்க அப்படின்னா நான் வச்சுக்கிறேன்.
சரி, ஓகே. ஷார்ட் வீடியோஸ் அதுக்கப்புறம் பத்தியா? சரி, ஓகே. மறுபடியும் ஃபர்ஸ்ட்லேருந்து. பர்ற ஆர்த்தி, ஃபர்ஸ்ட் இப்படி வச்சுக்கணும். ஓகே.
ஃபஸ்ட்டு பேசுவேன்.
ஓகே, இப்படி கேட்டுட்டு அடுத்தது இப்படி போட்டுட்டு பண்ணணும்.
ஓகே.
ம். ஏ முடிஞ்சிச்சு. துளசி வந்து கலெக்ட் பண்ணியாச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா துளசி, கருந்துளசி, அதாவது கருந்துளசி, ராமர் துளசி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு மாதிரி பர்பிள் கலரில் இருக்கும். இந்த துளசி வந்து எதுக்காக நம்ம கலெக்ட் பண்ணுறோம் அப்படின்னா கோல்ட் ரிலீஃப் பவுடருக்காக. இந்த துளசியும் ஆட் பண்ணுவோம், இந்த துளசியும் ஆட் பண்ணுவோம். இது இன்னும் கொஞ்சம் அங்கே இருக்குது, இதை வச்சுட்டு வந்து பறிக்கணும். ஸோ துளசி வந்து கோல்ட் ரிலீஃப் பவுடரு. இங்கே பார்த்தீங்கன்னா அக்கா வந்து தொக்குக்காக பறிச்சிட்டு இருக்காங்க. இன்னும் நிறைய சைடில் வந்து கலெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைக்கு இங்கே ஃபுல்லாக எல்லாம் முடிச்சுட்டு அவ்வளோதான். இதோட வந்து நாங்கள் கிளம்ப போகிறோம். ஏன்னா ரொம்ப லேட் ஆகிடுச்சு. ரொம்ப நேரம் போட்டு என்னோடய ஸ்டாஃபை போட்டு படுத்தி வைக்கிறேன்னு நினைக்கிறேன். கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ்டாக அப்படியே அங்கங்கே ஃபன் பண்ணிட்டு இருந்தோம். இருந்தாலும் ஓவர் ப்ரெஷர் கொடுக்கக்கூடாது. ஸோ இந்த vlog நான் வந்து இதோட முடிச்சுக்கிறேன். எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணிவிட்டு நான் கிளம்பிடுறேன். இன்னும் 2-3 ஒர்க் வேறு பெண்டிங்கில் இருக்குது. இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நிறைய பேர் வந்து அக்கா vlog போடுங்க, இன்க்ரீடியன்ட் கலெக்ட் பண்ணுறது அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க. அதுக்காக தான் இப்போ வந்து இந்த வீடியோ நம்ம போஸ்ட் பண்ணியிருக்கோம். இப்போ வந்து நம்ம கிறிஸ்மஸ்க்காக ஆஃபர் போட்டிருக்கோம். கிறிஸ்மஸ்க்காகவும் நியூ இயர்க்காகவும். டீட்டெயிலாக தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். இருப்பதை வைத்து இன்பமாக வாழலாம். Thank you.